Hi viewers, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, veg kurma எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
கேரட், பீன்ஸ், பல்லாரி 1, தக்காளி 3, குடமிளகாய் 1, தேங்காய், சோம்பு, கசகசா, பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூவு, சோம்பு, கசகசா, கொத்தமல்லி தழை, சோயா பீன்ஸை நல்லா சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. கடாய் சூடான பிறகு நம்மளுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறணும். எண்ணெய் சூடான பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூவு, சோம்பு, கசகசா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வாசனை வர்ற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கிறணும். அது கூட நறுக்கி வச்ச ஒரு பல்லாரியை சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் வெங்காயம் சீக்கிரமாக பொன்னிறமாக வதங்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கணும். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து வதக்கி விடணும். வதங்கின பிறகு நறுக்கி வச்ச 3 தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கி வச்ச தக்காளி பழத்தை சேர்த்துக்கிறணும். அப்போ தான் சீக்கிரமாக தக்காளி வதங்கும். கொஞ்சம் வதங்கின பிறகு ஒரு குடமிளகாவை நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ நறுக்கி வச்ச கேரட், பீன்ஸு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா வதங்கணும். 10 நிமிஷம் வதங்கின பிறகு அது கூட கரம் மசாலா 2 ஸ்பூன், மல்லிப்பொடி 1 ஸ்பூன், மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன் மிளகாப்பொடி. இப்போ கழுவி சுடுதண்ணில் கழுவி வச்சிருந்த சோயாவை அது கூட சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கின பிறகு நம்ம நறுக்கி வச்ச தேங்காய், சோம்பு, கசகசா இதை மூணையும் மிக்சியில் அரைச்சி மைய அரைச்சி அதையும் கூட சேர்த்து நல்லா கிளறி வச்சுக்கிறணும். கலந்து வச்ச பிறகு அதுக்கு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அது கூட மேலாக இப்போ நம்ம கிள்ளி வச்ச கொத்தமல்லி தழையும் தூவி விட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் போதும்னா காரம் சேர்த்துக்கிற வேணாம். காரம் இன்னும் வேணும்னா 1 ஸ்பூன் இன்னும் மிளகாப்பொடி சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு. நல்லா அப்படி நல்லா கொதிக்க விடுங்க.
சுவையான veg kurma ரெடி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும். கிளிக்.